ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி சித்தாமூர். சூரிய குடும்பம். அதில் சப்டைட்டில் வந்து வாழ் நாம் வாழும் இடம்.
இப்ப நாம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வரோம். இப்ப யார் யார் எங்க இருந்து வரீங்கன்னு பாப்போமா? சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
Chithamur.
Sangavi எங்க இருந்து வரீங்க?
Valkadu.
Rohit எங்க இருந்து வரீங்க?
Sarambakkam.
Saravambakkam. Nisha எங்க இருந்து வரீங்க?
Valkadu.
இப்போ நாம எல்லாருமே ஒவ்வொரு ஊர்ல இருந்து நம்ம பள்ளிக்கு வரோம். இப்ப நாம எங்க சூரிய குடும்பத்துல நாம இப்ப எங்க இருக்கோம்னு பார்க்கலாமா?
Yes.
இப்ப நாம எங்க இருக்கோம்னு பாப்போமா?
Yes.
நாம இப்ப எங்கம்மா இருக்கோம்? பேரண்டத்துல, விண்மீன் திரள்ல, பால்வெளி மண்டலத்துல, சூரிய குடும்பத்துல, பூமிங்கிற கோள்ல, ஆசிய கண்டத்துல, இந்தியாங்கிற நாட்டுல, தமிழ்நாடுங்கிற மாநிலத்துல, செங்கல்பட்டு மாவட்டத்துல, செய்யூர் வட்டத்துல, சித்தாமூர் ஒன்றியத்துல, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பறையில நாமெல்லாம் யாரா இருக்கோம்?
You you are a future genius.
Future Jenis, future Jenis. நீங்க எல்லாம் யாரு?